அப்ப நம்ம அப்பா மூதாதிகள் எல்லாம் சூரியனை பேஸ் பண்ணித்தான் மூதாதிகளை கும்பிட்டு இருக்காங்க அதனால சூரியன் எந்த நட்சத்திரம் வாங்கியிருக்குதோ அந்த நட்சத்திரத்துடைய தெய்வத்தை நீங்க வாங்கிட்டு வாங்க உபாசன தெய்வத்தை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கலாம் கரெக்டுங்களா யாருமே சொல்லியே நல்லா பாத்துக்கங்க அம்மா அஞ்சா அம்மா அஞ்சாம் பாவ குலதெய்வமா ரொம்ப நல்லா பாருங்கள் நீங்க நல்லா பாருங்க அப்பா உங்களுக்கு குருசை பதினாறு வருஷம் எப்படி வந்தது மே மேசத்துலேருந்து மீன வழக்கே மீனாக பன்னெண்டு மறுபடியும் மேசம் பதிமூணு ரிசவ பதினாலு மிதன பதினஞ்சு கடகம் பதினாறு பதினாறு வருஷத்தை குரு உச்சம் அதன் தான் கழகத்தில் வந்து பதினாறோடு நின்றுடுச்சு கரெக்ட்டுங்களா அப்ப பதினாறு அதனாலதான் சூரியனும் சந்திரனும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழந்தைய பதினாறு வருஷங்கிறத உருவாக்கி கடகராசியர் தாயுடைய கற்பத்துல வச்சிருக்காங்க எல்லாமே அந்த காலத்துல முன்னோர்களுடைய கால் தான் அப்படியே நீங்க கீழே வாங்க கடகம் பதினாறு சிம்மம் பதினேழு கண்ணி பதினெட்டு துலாம் பத்தொன்பது அங்க பத்தொன்பதுன்னா சனி செத்தன வருஷம் அப்ப என்ன கிரக உச்சம் வரை சரியா இத்தனை நாள் உங்களுக்கு இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு இப்ப கிளீவாச்சுங்களா சு அதாவது சூரிய திசை எத்தனை வருஷம் ஆறு வருஷம் அதனாலதான் காலையில சூரிய உதயம் ஆறு மணிக்கு மேல வச்சிட்டா குழம்பைக்கு ஜாதகம் கிடைக்கிறேன் கரெட்டுங்களாமா அதே போல சந்திர திசை எத்தனை வருஷம் பத்து வருஷம் அதனாலதான் ஒரு தாயாளருக்கு குழந்தை ஒரு பத்து மாசம் ஆகுது கரெக்ட்டுங்களா ஆஹ் அப்போ அப்ப இப்படி எல்லாம் உங்களோட முன்னோர்கள் எல்லாம் அந்த காலத்துல இப்படி செஞ்சு வச்சிருக்காங்க இதுல எல்லாமே விசயங்கள் இருக்குது நீங்க கரெக்டா புரியுங்க ஒரு ஜாதகத்துல நீங்க லக்கணம் லக்கணம் வந்து ஒன்னாம் பாவம் ஒரு உயிர் பிறக்குது இரண்டாம் பாவம் அந்த குழந்தைக்கு வந்து ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானம் அப்ப வாக்குஸ்தானம்னா அப்ப அந்த குழந்தை பிறந்த குழந்தைக்கு உயிர் வேணும் அந்த குழந்தைக்கு உயிரோட இருக்கணும்னா அந்த குழந்தைக்கு பச்சை குழந்தைக்கு பால் வேணும் இந்த பால் வேணும்னா யாரு கிட்ட கிடைக்கும் தாயுடைய மடியில தான் கிடைக்கும் அம்மாவோட அம்மாவோட மார்புல கிடைக்கும் அப்போ அம்மாவுடைய இடம் எது நாலாம் இடம் நாலாம் அதிபதி யாரு சந்திரன் அவர் எந்த போய் உச்சமாகிறாரு ரிசர்வ ராசி வீட்டுல அப்போ ரெண்டாம் இடம் அம்மா ஒரு நிமிஷம் ரெண்டாம் பாவம் வாக்கு ஸ்தானம் அப்போ நம்மளுடைய அந்த குழந்தை வாய் போய் அம்மாவுடைய இடத்துல போய் பால் குடிச்சு இரண்டாம் பாவம் வாக்கு பேசுது அதுக்கடுத்து பேச ஆரம்பிச்சோம் நீ மிதனம் வந்து மூணாம் இடம் அந்த மூணாம் இடத்துல அந்த மூணாம் இடத்துல வந்து உங்க வாழ்க்கையில எப்படி உட்கார்ந்துருச்சுன்னா புதன் கீழ இருந்ததுனால ச அந்த படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ள வந்துருச்சு கரெக்டுங்களா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அம்மா உங்களுக்கு தெரியுதா அம்மா உங்களுக்கு தெரியுதுங்களா ஆ சரி சரி இது சார்ஜ் பத்தல அதனால சார்ஜ் போட்டேன் ஓகே அதாவது மூணாம் இடம் மூணாம் இடம் அந்த குழந்தைக்கு வந்து அதனுடைய சகோதர வர்க்கம் அதாவது வந்து மூணாம் இடம் என்பது குழந்தை அது புதனோட வீடு அதனால அதுக்கு அறிவு பிறக்குது அதனால அந்த குழந்தை கொண்டு போய் புதன் என்பது பள்ளிக்கூடம் பாடசாலையில கொண்டு போய் விட்டுறாங்க பாடசாலையில விட்டுட்டு நேரம் அம்மான்னு சொல்லி வீட்டுக்கு வருது அதனால அது நாலாம் பாவம் அம்மா வந்து சொன்னா தான் அப்பாவின் பேர் தெரியுமடா அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகும்மாடான்னு அடுத்து அஞ்சாம் பாவம் தானே சூரிய வீட வச்சிருக்காங்க அப்போ ஆஹ் அப்ப நாலாம் பாவம் தாயி அங்கதான் தாயுடைய குழந்தைக்கு முதல் வாகனம் எதுன்னு கேட்டீங்கன்னா அம்மாவோட இடுப்பு தான் அந்த காலத்துல முதல் தாயிக்கு வாகனம் அது வாட்டுக்கு குழந்தை தூக்கி இடுப்புல போட்டாங்கன்னா அது வாட்டுக்கு நடந்து ஒரு கிலோமீட்டர் அவங்க வேலை வேலை பார்த்து போயிட்டே இருப்பாங்க தண்ணி சமைப்பாங்க ஒரு குழந்தை சமைப்பாங்க முதல் வாகனம் நாலாம் மடம் என்பது தாய் தான் ஒரு குழந்தைக்கு வந்து முதல் இடுப்பு தான் தாயோட உடம்புல இடுப்பு தான் தாய்க்கு முதல் ரெண்டு கால் வாகனம் அதுக்கப்புறம் தான் நாலு கால் வந்தது அப்ப நாலாம் மடம் என்பது தாய் சுகம் ஒரு குழந்தை அழுதுச்சுன்னா தாயுடைய நெஞ்சில படுக்க வச்சு அந்த இதய துடிப்பு கேட்டாலே அந்த குழந்தை நாலாம் மடம் சுகமா தூங்கிடணும் அஞ்சாம் பாவங்கிறது தான் ஐ மூணு பதினஞ்சு நட்சத்திரம் வந்துருச்சு அப்பாவுடைய இடம் பூர்வீகத்தை காமிச்சு கொடுத்து தாத்தாவுடைய இடம் நம்மளுடைய முப்பாட்ட நல்லா இப்படி எல்லாம் பொழைச்சாங்கன்னு சொல்லி பூர்வீகத்தை தொட்டு காட்டுறது அது ஐந்தாம் பாவம் அதனாலதான் குழந்தை தன்மையா இருக்கிறவங்க கூட புத்திசாலியா வாழ்றதுக்கு அஞ்சாம் மடம் என்பது புத்தி மனசு எண்ணம் காதல் எல்லாம் உருவாகி அந்த அஞ்சாம் பாவம் ஆறாம் பாவம் என்பது என்ன கண்ணி ஆறாம் என்பது கண்ணி கண்ணி என்பது ஒரு பெண்ணு வந்து வாழ்க்கையில ஏதாவது ஒரு வழியில நல்லா பழகி பேசி அவங்களோட வாழ்ந்து முடிச்சிடணும் அப்படிங்கறக்காக ஒரு இளைய பெண் ஆறு மூணு பதினெட்டு நட்சத்திரம் வரும்போது அந்த காலத்துல பெண்ணு பதினெட்டு வயது ஆணுக்கு வந்து இருபத்தொரு வயதுன்னு வச்சது காரணமே பதினெட்டு ஒரு நட்சத்திரம் பதினெட்டு வந்து மீதி மூணு நட்சத்திரம் இருபத்தி மூணு நட்சத்திர துலாத்துக்குள்ள தான் அந்த காலத்திலேயே ஆணின் வயது பதினெட் பெண்ணின் வயது பதினெட்டாவும் ஒரு கற்பு கரசியா நிக்கணும் கற்பை இழக்காம ஒரு கன்னி பெண்ணா நெல் கதிர் பிடிச்சு அங்க நின்றுது என்னைக்கும் அந்த நெல் கதிர் நானும் ஒரு காலத்துல சந்தன் என்பது தாயாக போறேன் அப்படிங்கிற கண்ணிராசில போய் அந்த தாயிங்கிற ஆதிக்கத்தை மறைச்சு வச்சு ஒரு இளைய கண்ணியா கன்னி ராசி என்று பொருள் அதே ஒரு பெண்ணாக இருப்பதுனால அது ஒருவருக்கு ஒருத்தியாத்தான் வாழணும் தான் ஆதி காலத்துல பழக்கம் அதனால அதிகமா நோய் ஆறாம் பாவம் தான் அங்க அதிகமா ஒரு பெண்களோட ஈடுபாடுகள்ல போயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் நோயை நாங்க வந்து பெண்ணாவ பாவித்து பெண்ணை வச்சு பெண்ணுக்கு பக்கத்துல நோயை வச்சு அந்த ஆறாம் பாவத்துல நோய் கடன் எதிரின்னு வச்சாங்க அதே ஏழாம் பாவம் தான் கல்யாணம் எட்டாம் பாவம் தான் மரணம் அப்போ நோய் இல்லாம நல்லா வாழணும் அது நேர்மையா வாழ்ணுங்கறக்காக ஏ ஆறுக்கும் எட்டுன்னு மரணம் இந்த ஆறாம் பாவம் நோயும் உனக்கு வரக்கூடாது எட்டாம் பாவம் மரணம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ நேர்மையா வாழணும் அங்கீகாரமா வாழணுங்கிறதுக்காகத்தான் சென்டர்ல துழா ராசி வச்சாங்க திடே ஆஹ் ஆஹ் துளா ராசி வச்சாங்க அதுக்கு அடுத்தபடியா அந்த துலா முடிஞ்சோன்னு அந்த ஏழாம் பாவம் கல்யாணம் முடிஞ்சு எட்டாம் பாவம்ங்கறதா ஒரு மனிதனுக்கு வந்து அவங்களோட ஆயுள் வந்து இனிமேல் நாம பொழைச்சுக்கணும்னு சொல்லி அந்த எட்டாம் படம் ஒரு பெண்ணுக்கு வந்து மாங்குளியமா அங்க வந்தது காரணமே அதுதான் அந்த எட்டாம் பாவம் அந்த காலத்துல அனுச நட்சத்திரம் அதுக்குள்ள இருக்கிறதுனால அனுசம் என்பது பனைமரம் ஓலையில தாலி செஞ்சு ஒரு காலத்துல தாலி கட்டி ஆள் போல் தலைச்சு அருகும் போல் மேலூன்றீங்க மாதிரி பனை ஆயிரம் பறவை ஆயிரமா அவங்க வாழ்ந்ததுனாலதான் அந்த காலத்துல உயிரை காப்பாத்துறதுக்கு அடுத்த நட்சத்திரக்காருக்கு ஆயில் கட்டிங்கிறதுனால வச்சாங்க வந்து ஏன் ஆயில வச்சாங்கன்னா ஏன் பனை மரத்தை வச்சாங்கன்னா அனுச நட்சத்திரக்காரு கூட போனீங்கன்னா உயிரை காப்பாத்திடுவாங்க என்ன காரணம்னா நீங்க ராமேஸ்வரம் திருச்செந்தூர் சைடு போனீங்கன்னா நம்ம ஊர்ல தென்னை மரம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி அந்த பனைமரம் அதிகமா இருக்கும் அப்போ இந்த பனை எல்லாம் அனுச நட்சத்திரமா இருந்தது அப்போ என்ன கேட்டீங்கன்னா திருச்செந்தூர் ராமேஸ்வரம் கடல் காத்து அதிகமா வீசுது இந்த காத்து வந்ததுன்னா அந்த கிராமத்தை அழிச்சு போடும் அப்ப இந்த பனைமரத்து எல்லாம் லைனா வச்சுட்டாங்கன்னா இந்த சூறாவளி காத்து கண்ணுக்கு தெரியாம வரக்கூடிய காத்து இந்த பனை உலையில ஊக்கி ஈக்கியா இருக்கிற ஊசி ஊசியா இருக்கிறதுல போய் அது மோதி அந்த காத்தை தடுத்து சின்ன ஒரு குளிர் மட்டும் அடிக்கிற அளவுக்கு போயிடும் அப்போ அனுசன்தான் உயர காப்பாத்துது எப்படி ஆஹ் அனுச நட்சத்திரக்காருக்கு ஆயுள் கெட்டின்னு சொன்னது இப்ப சரியா அப்ப தான் அங்க எட்டாம் பாவம் அதனாலதான் தாலி நிலையா நிக்கணும் மனசார அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்றதுக்காகத்தான் அந்த மாங்கலியம் நெலச்ச நிக்கிறக்காகத்தான் அனுசம் பனையோடைய தாலி செஞ்சிருக்காங்க எப்படி அடுத்தது ஒன்பதாம் பாவம் என்பது என்னன்னா இவருக்கு ஆறாம் பாவம் கண்ணி பார்த்தாச்சு அதுக்கப்புறம் கண்ணி கழிஞ்சு ஏழாம் பாவம் கல்யாணம் முடிச்சாச்சு எட்டாம் பாவம் ஆங்கிலியம் மேத்தியாச்சு எட்டாம் மடம் ஆயுளுக்கு பாதுகாப்பு வந்தாச்சு இனி ஒன்பதாம் மடம் என்பது இவங்க ஒரு ஜென்ரேஷன் உருவாக்கி ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு குழந்தையை பெத்தாச்சுன்னா அப்பாங்கிற அங்கீகாரம் வந்ததுனாலதான் காலச்சக்கரத்துக்கு ஒன்பதாம் மடம் அப்பாஸ்தானான வந்திருக்குது அப்படி கால சக்கரத்துக்கு ரொம்ப சந்தோஷம் கால சக்கரத்துக்கு அது ஒன்பதாம் பாவம் அந்த ஒன்பதாம் பாவம் யாருன்னா தகப்பா ஸ்தானம் அப்ப தகப்பா ஸ்தானம் அதிபரப்பட்டவரு அந்த யாரோட வீடு வருது அது குருவோட வீடா வருது அப்ப குருங்கிறவர் யாருன்னா குழந்தை அப்ப வந்து உடனே உடனே கங்கரான் என்ன சந்தோஷமான செய்தி நீங்க அப்பாவால போறீங்க அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அப்பாங்கிற இடத்துல குருங்க நிக்குறதுனாலதான் அப்பா கங்கராக் ரேசன் சொல்றீங்க எப்படி சார் ஆஹ் சாரு சஸ்தன்ஸ் கங்கராங்க ரேசன் நீங்க அப்பாவோட போறீங்க எந்த இடத்துல சொல்றீங்க அப்பாங்கிறது வந்து தனசு வீடு குருமிழா இருக்கறனால குருங்கிற குழந்தை அங்கீகாரம் ஆனதுனால அந்த வீடு அப்பாவை மாறிக்கிறாரு அவரு சூரியனா எப்படி ஆ சந்தோஷம் சந்தோஷம் ஒன்பதாம் பாவம் அப்பா வந்துட்டாரு இனி ஊத ஆஹ் இனி அவரு என்ன ஒருவர் கல்யாணம் முடிச்சு வச்சவரு ஏய் நீ அப்பாவாக போயிட்ட இனிமே நீ ஊதாத்தனமா இருக்க கூடாது இனி போய் தொழிலுக்கு போய் கொண்டாட்டி உலகம் எல்லாம் காப்பாத்தி நீ போய் உடம்ப வளர்ச்சி பாடுபட்டினா தான் உன்ற குடும்பத்தை காப்பாத்த முடியும்னு சொல்லி இனி போய் தொழிலுக்கு போன்னு சொன்னால்தான் ஒன்பதாம் பாவம் தனுசு பத்தாம் பாவம் தான் தொழிலு அந்த பத்தாம் பாவம் அந்த காலத்துல இவ்வளவு விஞ்ஞானிகள் பிறக்காத காலத்துல பத்தாம் இடத்துல யாரு உச்சமாகறா மகரத்துல செவ்வாய் உச்சமாகறாரு செவ் ஆஹ் செவ்வாயின்னா யாரு பூமிகாரகன் காரகன் அந்த பூமி அங்க செவ்வாயினா ஆயுதம் அங்க ஏறு உளுந்து அந்த கலப்பையோட போய் முதல வாழ்ந்த இடமெல்லாம் சேரும் சகதியும் வாழ்ந்ததுனால வயல் வாய்க்கால் எல்லாமே மகரத்தை குறிக்குது அழுக்கு சூறை சகதி சேரு அனைத்தும் சனியோட இடமா இருக்கிறதுனாலதான் போய் கால போய் சேத்துல வச்சு செவ்வாய்ங்கிற கலப்பை பிடிச்சு உழுது நீ சம்பாதிச்சு தொழில் அந்தஸ்தை ஏற்படுத்தின இடம்